வணக்கம் கடலோசை நண்பர்களே. எங்கள் சித்தப்பா வலியன் ஓரா பிடிக்கிறதுக்கு கூடு வைக்கிறதுக்காண்டி கிளம்பிட்டாங்க. அந்த கூடை சரி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அது வந்து கூட்டோட வாய். அந்த வாய் பகுதியில் தான் உள்ளே போய் அந்த பாருங்களேன், அதுக்கு உள்ளே போய் கூட்டுக்குள்ளே மீன் விழுந்துடும்.
சில மீன் இறக்குதுப்பா. சில மீன் ரெண்டு இலை போட்டா
திருப்பி வெளியே வர தெரியாது.
மீன் இறக்க வரும்னு நினைக்கிறேன்.
அந்த கூடு தான் வலியன் ஓரா பெரிய பெரிய ஓரா பிடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம வைக்கிறது. இது ஓரா மட்டும்தான் நிறையா ஏறும், எல்லா மீனும் சேர்ந்து ஏறும். இருந்தாலும் வந்து பெரும்பாலும் ஓரா தான் அதிகமாக ஏறும் கூட்டில் மட்டும். அந்த பாருங்கள், அதை சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வந்து சரி அந்த கட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வாயை உள்ளே வச்சு அது கட்டி கோர்த்து கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாய்க்குள்ளே போய் நான் கொண்டு வரமா கேமராவை, அதுக்குள்ளே போய் அப்படி போயிடும்.
மீன் போகிற வாய்.
அதுதான் வந்து அந்த கூட்டோட வாய். அதுக்குள்ளே போய் மீன் விளையாண்டுக்கிட்டே தெரியும். திருப்பி வரும், வரத்தான் செய்யும். ஆனால் வந்து பெரும்பாலும் வந்து வர்றதுக்கு அப்படியே உள்ளேயே சுற்றிட்டு தெரியும். சில மீன் வந்துட்டு வந்துட்டு போகத்தான் செய்யும். நம்ம வராத மீனை மட்டும் நம்மகிட்ட ஆப்பிட்டுக்கிறோம். கூடை கொண்டு வைக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணுறாங்க.
சரி, அதை ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
அந்த கூட்டுக்கு கீழே வந்து 3 கம்பி கொடுத்துருக்காங்க, இரும்பு கம்பி. அந்த கம்பி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த கூட்டை கொண்டு உள்ளே கொண்டு வச்சுட்டு கல், அந்த கடலுக்குள்ளே கல்லுலாம் கிடக்கும், பார்க்கில் வைக்கிறதானே. அந்த கல்லை வந்து மேலே இதை தூக்கி வச்சுக்கிட்டோம்னா அப்படியே உள்ளே உட்காந்துரும்.
எங்கள் சித்தப்பு கூடு வைக்க கிளம்பிட்டாங்க.
இதான் சின்ன போட்டு, அவருடைய போட்டு அதில் வந்து தூக்கி வச்சாச்சு. அதை கொண்டு நம்ம இன்னைக்கு காலையில் கொண்டு அதுக்குள்ளே வந்து சொறி இதெல்லாம் போடணும். அதுக்கு இறை வந்து அதில் மீனுக்கு ஏதாச்சும் இறை கிடந்தா தான் மீன் உடனே வரும், இல்லாட்டா மீன் உள்ளே வராது. அதுக்கு வந்து இந்த சொறி இதெல்லாம் உள்ளே போட்டிருக்கு.
கூட்டுக்குள்ளே கிடக்கு பற்றியெல்லாம் சொறி.
அந்த பாருங்கள், உள்ளே கிடக்கு பாருங்கள், சொறி உள்ளே கிடக்கு.
இதுதான் மீனுக்கு இறை.
அந்த சொறி அது வந்து மீன் வந்து அதை திங்கிறதுக்காக வேண்டி வரும்.
சொறி கிடக்கு பாருங்க உள்ள, தெரியுதா? சொறி. இந்த சொறி திங்கிறதுக்காண்டி தான் மீன்
அதுக்குள்ளே போட்டுட்டு அதை கொண்டு உள்ளே வச்சுட்டு வந்துட்டோம்னா அடுத்த நாள் காலையில் போய் பார்த்தா மீன் உள்ளே ஏறி இருக்கும்.
வருவாங்க. இது வந்து வாய். இது வந்து வாய்.
நம்ம அப்படியே தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான்.
இதுதான் வந்து கூட்டோட வாய். இந்த பக்கம் பார்ப்போம்.
வத்தை இறக்க போகிறோம். வத்தையை இறக்கி விட்டுட்டு கொண்டு வச்சுட்டு வந்தால் காலையில் வந்து ஓரா மீன் கிடக்கும்.
இது கூட்டோட வாய் பகுதி. இதில் வந்து என்ன செய்யும், மீன் இந்த வெளியே உள்ளே போயிடும். இப்படி இந்த இதுக்குள்ளே போயிடும். போயிட்டு இதுக்கு உள்ளேயே விளையாண்டு தருவாங்க.
என்னென்ன ஓரா மீன் கிடக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
வர்றதுக்கு வந்து வழி தெரியாது.
வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சில மீன் வந்துடுறதுக்குள்ளே ஏறி போயிடும், சிலது உள்ளே தெரியும்.
இந்த கூட்டில் வந்து எவ்வளவு மீன் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அதில் பார்த்தா தெரியும்.
இது வந்து வர்றதுக்கு வந்து இப்படி தலையெல்லாம் இப்படி திருப்பி வர்றதுக்குள்ள வழியில் தெரியாமல் உள்ளே கிடந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாம் உயிராகவே கிடக்கும் மீன் எல்லாமே.
காலையில் பார்த்தோம்னா மீன் கிடக்கும். இப்போ சித்தப்பு வைக்கிறது கிளம்பிட்டாங்க.
ஏன்டா கூட்டுக்குள்ள உள்ள தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால வந்து அது வந்து சாகாது, உயிரை தான் கிடக்கும், கிடந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே இழுப்பு வாப்பு.
அதை நம்ம பார்ப்போம் வீடியோவில் எவ்வளோ மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதை ஏலம் போட்டால் எவ்வளோ ரேட்டுக்கு போகுதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ வத்தையை இறக்கியாச்சு. வத்தையை இறக்கியாச்சா ஒரு ஆள் போதும். ஒரு ஆள் மேலே ஏற்றிடலாம், ஒரு ஆள் இறக்கி விட்டுடலாம். அது தெர்மாக்குள்ளே. இதெல்லாம் எந்த பயமுமே கிடையாது.
இப்போ சித்தப்பு கூட கொண்டு வச்சுட்டு வருவாங்க.
இதில் வந்து பயங்கிறதே கிடையாது.
இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியில் இந்த 3 கம்பிலையும் வந்து கல்லை தூக்கி வைக்கணும்.
பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி வேணாலும் மிதக்கத்தான் செய்யுது.
அதுதான் அந்த கம்பி.
நம்ம அது மேலே தான் உட்காந்துருக்க போகிறோம்.
ஆமாம், தூக்கி வச்சோம்னா வெயிட்டு நின்றுக்கிறோம் உள்ளே போய்.
அதனால் வந்து பயங்கிறதே எதுவுமே இல்லை.
ஆ
இப்போ நம்ம இப்போ கிளம்பிட்டாங்க.
சரி, போயிட்டாங்க. ஆ போயிட்டு வாங்க தப்பு.
உட்காந்தாச்சா போது துடுப்பு போட்டு இப்போ வலிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம், போயிட்டு வாங்க. தள்ளி விட போகிறேன், தள்ளி விட போகிறேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
துடுப்பு மாட்டியாச்சு.
ஆ, எப்படி வெளிச்சு போகிறா பார்த்தீங்களா?
போயிட்டு வரட்டும். நாளை காலையில் பார்ப்போம் எவ்வளோ மீன் வருதுன்னு சொல்லிட்டு. அதில் நமக்கு தெரியும். எப்படி வலிச்சிட்டு போகிறாங்க பாரு, சர சரன்னு போகும். அது பார்க்கில் கொண்டு போய் கிட்ட தான், பார்க்கில் கொண்டு போய் உள்ள தண்ணிக்குள்ளே இறங்கிடுவாங்க. கூட தூக்கிட்டு உள்ளே போய் உள்ளே வச்சுட்டு இந்த கல்லை தூக்கி மேலே வச்சுட்டு அந்த கம்பியில் அசையாமல் இருக்கிறதுக்காக வேண்டி வச்சுட்டு வந்துடுவாங்க.
பறிச்சுட்டு போகிறாங்க பாருங்கள். இப்போ கூடு காலையில் வந்து நம்ம கூடு பிடிச்சோன்னா தெரியும். இப்போ கூடு பிடிச்சி வந்தாச்சு. அந்த மீனை பாருங்கள், துடிக்க துடிக்க கிடக்கு பாருங்களேன். ஓரா இதான் அதிலேருந்து வந்த ஓரா. எவ்வளோ ஏலம் போகுதுன்னு பாருங்களேன். எவ்வளோ பெரிய பெரிய ஓராவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வியாபாரிகிட்ட அந்த ஏலம் போட்டோன்னே அவங்க வந்து எவ்வளோக்கு வேணுமோ கட்டுப்படியான ரேட்டில் எடுத்துக்கிடுவாங்க.
விற்று வாங்க போகிறாங்க இப்போ அவங்க. விற்று வாங்க போகிறாங்க இப்போ.
உயிராக இருக்கும்.
இல்லை, இப்படிலாம் மீன் வியாபாரம் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
குத்துச்சுண்டா பயங்கரமாக கடுக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக கடுக்கும். ஏன்டா அவ்வளோ உயிராக கிடக்குது. அந்த துடிக்குது பாருங்கள் மீன்.
பல்லு கூட கலண்டுரும், அதோட அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அழகான மீன், சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பெரிய மீனாக இருக்குது. இன்றைக்கி என்ன இதுதான் அவங்க பிடிச்ச மீன், அந்த கூட்டில் வந்த மீன்.
கிளம்பிடுவோம்.
இப்போ நம்ம தூண்டி போடுறோம், தம்பி தூண்டி போடுறான். அந்த தூண்டியில் என்ன மீன் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏதாச்சும் மீன் கிடக்கும். போட்டோன்னே பிடிக்கத்தான் செய்யும் மீன். நம்ம கடையில் தூண்டி போட்டால் பாறை கீரை நிறைய மீன் பிடிக்கத்தான் செய்யும். இந்த மீன் பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதை பிடிச்சிட்டான் பற்றில. குருவலை வெலை மீன் வகையை சேர்ந்தது. இது வந்து குருவலைன்னு சொல்கிறது. இந்த கிடக்கு
எப்படி கீழே போடு. எடுப்போம்.
பச்சை இறந்த உடனே கலர் மாறிடும். இப்போ பாருங்கள் எப்படி கலர் இருக்குன்னு. 3-4 கலர் அதில் காட்டுது பாருங்கள்.